Hi viewers, welcome back to Fa TrendZ. இன்றைக்கி mutton chops recipe ரொம்ப ஜூஸியான மவுத் வாட்டரிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக ஈஸியாகவே பண்ணிடலாம்.
இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு சட்டுன்னு பார்த்துடலாம்.
இந்த மட்டன் சாப்ஸ் வந்து பீஃப்லேயும் பண்ணலாம், செம்ம டேஸ்ட்டாகவே இருக்கும். இது பத்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டால் இப்போ வந்து அம்மியில் வச்சு தட்டிக்கலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு துண்டு இஞ்சி எடுத்துக்கிட்டால் மூணு இன்ச்சு அளவில், ஏழுலேருந்து எட்டு பற்கள் பூண்டு, அப்புறம் வந்து மூணு பச்சை மிளகாய் காரத்துக்காக, அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிட்டேன். முழு பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு நல்லா சதைச்சிக்கலாம். இது மாதிரி நல்லா தட்டிட்டு இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கிட்டேன். கடாயில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயில் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். ரெண்டுல இருந்து நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு காணாதுன்னு சொல்லிட்டு கூட ரெண்டு டேபிள் ஸ்பூனே சேர்த்துக்கிட்டேன். கிராம்பு, பட்டை, ஏலக்காய் ஏலக்காய் சதைச்சி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நம்ம அரைச்ச விழுதையும் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூணு பெரிய வெங்காயம் வந்து நீளவாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து சீக்கிரமாகவே வதங்கிடும். இது மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இன்றைக்கி பீஃப் எடுத்திருக்கேன். பீஃபை வந்து சின்னதாக நறுக்கிக்கலாம். நறுக்கிட்டு இப்போ வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இதில் காஷ்மீரி மிளகாய் தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஃபெனல் பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ வீட்டில் திரிச்ச கறி மசாலா வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். கறி மசாலா சேர்த்ததும் தீஞ்சிடக்கூடாது. ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க ம மீட்டை வந்து சேர்த்துக்கலாம். இதை மீட்டு சேர்த்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கவர் போட்டு வச்சுட்டா இது மாதிரி எண்ணெயெல்லாம் படர்ந்து வரும். இப்போ ஒரு நாலுலேருந்து அஞ்சு கப் தண்ணீர் வரைக்கும் இந்த பீஃப் வேகிறது வரைக்கும் நமக்கு எவ்வளோ வாட்டர் தேவைப்படும்னா நாலுலேருந்து அஞ்சு கப் தண்ணி அந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், ஹாஃப் அன் ஹவரில் இது மாதிரி கிடைச்சிது. ஃபஸ்ட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு அப்புறம் ஒரு இருபது நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டேன். இப்போ தயிர் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டா ரெண்டு தக்காளி வந்து சின்னதாக நறுக்கி இது மாதிரி சேர்த்துக்கலாம். பெப்பர் பவுடர் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இங்கே ப்ரெஷர் குக் பண்ணனா கூட பண்ணலாம். இது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு ஒன் ஹவர் வரைக்கும் எடுக்கும் நம்ம மீட் குக் ஆகிறதுக்கு. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயில் தேங்காய் வந்து சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டா அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம் பொன்னிறமாட்டு. ஒரு கைப்பிடி கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்தாச்சு. இப்போ குக் ஆகிட்டு இருக்க இந்த மீட்டு கூட சேர்த்துக்கலாம். கிரேவியும் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. கோகோனட் வந்து வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டா மூடி போட்டு ஸோ டெலிஷியஸான பீஃப் கிரேவி தயாராகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதத்துக்கு, அப்புறம் வந்து தயிர் சோறு, சப்பாத்தி, நார்மல் சாதம், ரசம், இதுக்கு எல்லாமே சூட்டாக இருக்கும்.
இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. இதுவரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில் பதிவுகளை மறக்காம எழுதுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய். ஆரோக்கியமான இயற்கையான உணவுகள் சாப்பிட்டு வயிறையும் உயிரையும் காப்போம். Thank you for வாட்சிங்.